Welcome to Mani Talkies. Kurbaglar இது வந்து துருக்கி நாட்டு திரைப்படம். 1985ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன திரைப்படம். மிகச்சிறந்த திரைப்படம். அந்த படத்தை ஒரு சிறப்புகள் என்னென்னா, அந்த படம் அமைஞ்ச அந்த ஜாகிரபி, எடுக்கப்பட்ட அந்த இடங்கள், அதுக்கப்புறம் அந்த கதை வந்து வித்தியாசமான ஒரு கதை, அது எல்லாமே ஃபோட்டோகிராஃபி, மியூசிக் எல்லாமே வந்துட்டு ஒருங்கிணைந்து அமைக்கப்பட்ட மிகச்சிறந்த திரைப்படம். பொதுவாக வந்துட்டு உலகம் முழுமையும் வந்து நம்ம ஒரு விஷயம் சொல்லலாம். என்ன வந்து கணவன் இறந்த பிறகு வந்து குழந்தைகளை வந்துட்டு மிக சிறப்பாக அந்த தாய்மார்கள் வந்து வளர்த்து ஆளாக்கியிருக்காங்க. ஆனால் வந்து மனைவி இறந்த பிறகு கணவன் வந்து அந்த அளவுக்கு வந்து பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி நம்ம பார்த்துருக்க முடியாது. ஒன்று ரெண்டு விதிவிலக்காக இருக்கலாம். இது ஏன் சொல்லனா, ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு தான் மன வலிமை அதிகங்கிற வந்து இது விஷயத்தில் நம்ம புரிஞ்சுக்க முடியும். நம்ம ஊர்லேயே சுற்றி இருக்கிற கிராமங்களில் எல்லா ஊர்லேயும் நம்ம பார்க்கலாம். அதில் வந்துட்டு கணவன் இறந்தால் கூட வந்துக்கிட்டு அந்த துயரத்தெல்லாம் தாங்கிட்டு தன்னுடைய பிள்ளைகளை வந்துட்டு வளர்த்து ஆளாக்கி மிக உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு பெண் கதாபாத்திரம் தான் அந்த ஹீரோயின் கேரக்டர் உங்களுக்கு. அவங்க வந்துட்டு துருக்கி நாட்டில் ஒரு நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. மிகச்சிறந்த நடிகை, மிக அழகான நடிகை கூட. அந்த படத்தை பார்த்து நான் ரெண்டு தடவை பார்த்து ரொம்ப ஒவ்வொரு சீனும் வந்து அவ்வளோ ரசிக்கும்படியாக எடுத்திருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஓப்பனிங் சீனே வந்து ரொம்ப அருமையாக இருக்கும் உங்களுக்கு. நான் பார்க்கும்போது சப்டைட்டிலாம் இல்லை, இப்போ வந்து சப்டைட்டில் சேர்த்துருக்காங்க. அந்த படத்துக்கு சப்டைட்டிலே தேவையில்லை, அந்த அளவுக்கு வந்துட்டு பிரமாதமாக வந்து காட்சி வந்து புரிகிற மாதிரி படத்தை எடுத்து வச்சுருக்காங்க. ஒரு ஆல்ஃபிரட் ஹிட்ச்காக்கு சொல்லியிருக்காரு. அதாவது வந்துட்டு ஒரு மிகச்சிறந்த திரைப்படத்தை வந்துட்டு, அதாவது எந்த மொழியும் தெரியாமல் ஒரு படம் வந்து நம்ம ரசிக்க முடியுதா, ரசிக்க முடிஞ்சால் அந்த படத்தை சிறந்த திரைப்படம்னா வந்து அவர் சொல்லியிருக்காரு. அந்த வகையில் வந்து இந்த படத்தை அவரை நம்ம சேர்க்கணும். படத்தின் ஓப்பனிங் ஆரம்ப காட்சியே மிக பிரமாதமாக இருக்கும். ஒரு கேரக்டர் வந்து தள்ளாடிபடியே வந்துட்டு நடந்து வந்துக்கிட்டே இருக்கும். பெட்ரோமாக்ஸ் லைட் இருக்கும். கீழே விழுந்து இறந்து போயிடும். இப்போ வந்து அதை வந்து மனைவி ஓடி வருவா. வந்துட்டு ஒரு அந்த கணவனை கட்டி பிடிச்சி அழ ஆரம்பிப்பா. அதுக்கப்புறம் அந்த ஊர் பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் வீட்டுக்கு முன்னாடியே வந்துக்கிட்டு சத்தம் போடுவா. இதுதான் வந்து காட்சியுடைய அமைப்பு உங்களுக்கு. இப்போ வந்து கணவன் இறந்த பிறகு நான் அவளுடைய 13 வயசை வந்து எப்படி வளர்த்து ஆளாக்குறாங்கிறத அந்த படத்தோட மெயின் உங்களுக்கு. அந்த ஊரில் வந்துட்டு நம்ம ஊரில் அந்த மீன் சந்தை இருக்கிற மாதிரி அங்கே தவளை சந்தை இருக்குது. ஒரு கட்டத்தில் வந்து கணவன் இறந்த பிறகு வந்து தனியாகவே வீட்டிலே முடங்கி கிடக்கிற இவ, அப்போ மகன் புருஷன் வந்து புருஷன் வந்து கடன் வாங்கி வச்சுருப்பான். இப்போ வந்துட்டு அந்த கடனை அடைச்சாகணும். வீட்டிலே உட்காந்துட்டு ஒன்றும் பண்ண முடியாத இருக்க வேண்டி நைட்டில் வந்துட்டு அந்த தவளையை பிடிக்க போவாள். இதில் என்னென்னா, அந்த தவளையை பிடிக்கிறதுக்கு வந்துட்டு ஆற்றுல போய் பிடிக்கிற வந்துட்டு ஆண்கள் மட்டும் தான் போவாங்க. ஆனால் பெண்கள் போக மாட்டாங்க. ஆனால் வந்து இவ வந்து அவ ஒருத்தியே வந்துட்டு அந்த வயல்வெளியில் போய் வந்துட்டு அந்த தவளையை பிடிக்க போவாள். அந்த பெட்ரோமாக்ஸ் லைட்டை எடுத்துக்கிட்டு நைட்டில் மட்டும் தான் அந்த வேலையை பார்ப்பாங்க. இப்போ நைட்டில் அத்தனை ஆம்பளைக்கு முன்னாடி இவ போகிற பற்றி எல்லாருக்கும் அந்த பக்கத்தில் இருக்க பொம்பளையெல்லாம் வந்து ஒரு மாதிரியாக பேசுவாங்க. நான் இவ பற்றி அதை எதை பற்றி எனக்கு கவலைப்படவே மாட்டா. தன்னுடைய மகனும் மனுஷ வளர்ச்சிக்காக வளர்த்து ஆளாக்கணுங்கிற ஒரே விஷயத்துக்காக வந்து இவ வந்துட்டு அதை வந்து மொத்தம் பேசுகிறதெல்லாம் வந்துட்டு காதில் ஏற்றிக்கிறாம இவன் தன்னுடைய வேலையை வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாள். அவ வந்து வயலில் பகலில் வந்து தன்னோட சொந்த வயலில் வேலை செய்யும்போது வந்து ஆண்களுடைய வந்துட்டு பாலியல் சீண்டல், அதே நைட்டில் வந்துட்டு தவளையை பிடிக்க போகும்போது வந்து அவளை வந்து பாலியல் சீண்டல், கற்பழிப்பு நிகழ்வு கூட ட்ரை பண்ணுற மாதிரி இவ்வளோ விஷயங்களை தாங்கிட்டு வந்து போராடி வந்துட்டு இருப்பாள் அவங்களுக்கு. இதில் என்னென்னா, அந்த ஊரில் வந்து ஒருத்தன் வந்துட்டு இவளை வந்து அவன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன் தான். ஏதோ சூழ்நிலையால் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கான். பட் வந்து அவன் வந்து இவளை வந்து லவ் பண்ணுவான். பட் வந்து இவளுக்கும் அவனை பிடிக்கும். ஆனால் அந்த பையனுடைய அம்மா வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாள். இவ கூட வந்து பேசினாவே வந்து அவள் வந்து திட்டுவாங்க அந்த அவனுடைய அம்மா. அதையெல்லாம் மீறி வந்துட்டு ரெண்டு பேரும் வந்துட்டு வெளியே போவாங்க, கடைக்கு போவாங்க, பேசுவாங்க. இவளோட மகனை வந்துட்டு தன் மகன் கூட வந்துட்டு எல்லாம் வாங்கி கொடுப்பான். இப்படி வந்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணுறதெல்லாம் முடிவு பண்ணுறாங்க. ஆனால் எதிர்பாராத கிளைமாக்ஸ் வந்து ஒன்று நடக்கும். அது வந்து நீங்கள் படத்தை பார்த்து தெரிஞ்சுக்க. மிகச்சிறந்த திரைப்படம் அது. அவசியம் பாருங்கள். யூடியூப்பில் இருக்குது. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.